அதனால் எங்க நின்று இருந்தாலும் சரி, மேடைக்கு பக்கத்தில் எல்லாரும் வந்துருங்க. இங்க பேரிகேட் இருக்கும், அந்த பேரிகேட்டுக்கு பின்னாடி அப்படியே எல்லாரும் வரிசையா நின்னுக்கோங்க.
உங்க vijay உயிர் என்ன வரனா, உங்க vijay உங்க vijay எளியவன் குரல் தான். உங்க vijay உங்க vijay தனியா இல்ல கடல் தான். உங்க vijay உங்க vijay எளியவன் குரல் தான். உங்க vijay உங்க vijay தனியா இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே விழா வீரனே பெரியார் பேரனே.
சாதி என்னும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
அடுத்தபடியாக
விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் எங்கள் Thalapathy திரு விஜய் அண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு என் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படியும் ஈரோடு மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு எம் விஜய் பாலாஜி அவர்கள், கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு வெங்கடேஷ் அவர்கள், மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு பிரதீப் குமார் அவர்களின் ஆலோசனைப்படியும் இன்று நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமான SIRக்கு எதிரான ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
இப்பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள இந்த SIR-க்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்புவோம். போராட்டம் இது போராட்டம், தவெகவின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், தவெகவின் போராட்டம். குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே குழப்பாதே, SIR-ஐ காட்டி குழப்பாதே, அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே, வாக்காளர்களை அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே அலைக்கழிக்காதே, எளிய மக்களை அலைக்கழிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே. விடமாட்டோம் விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம். எளிமையாக்கு எளிமையாக்கு, SIR-ஐ எளிமையாக்கு, எளிமையாக்கு எளிமையாக்கு, SIR-ஐ எளிமையாக்கு. உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து. விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம், வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம். காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம், தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம். தேடி போவோம், தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம். 0 0 0 0 வாக்காளர் எண்ணிக்கை 0. யாரோ யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ? எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு, எங்கள் உரிமை எங்கள் உரிமை. போராட்டம் இது போராட்டம், தவெகவின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், தவெகவின் போராட்டம். நன்றி. அடுத்தபடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய சிறப்பு கண்டன உரையை வழங்குவதற்காக நம் கழகத்தினுடைய மாநில நிர்வாக குழு உறுப்பினரும் ஈரோடு மாநகர் மாவட்டத்தினுடைய
Thalapathy அவர்களால் நியமனம் செய்யப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உண்மையான கழகம், உண்மையான கட்சி. இந்த இந்திய திருநாட்டில் எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுதோ, இந்த அரசாங்கத்தினாலோ அல்லது தனி மனிதன் உரிமையினாலோ தாக்கப்படுகிறார்களோ அவர்களுக்காக வேண்டி முதன்மையாக குரல் கொடுப்பது நமது தமிழக வெற்றி கழகம் தான். அத்தகைய வகையில் இந்த SIR என்று சொல்கின்ற இந்த சிறப்பு தீவிர பட்டியல் என்பது மக்களை அநீதி இழைக்கக்கூடிய, மக்களின் வாக்குரிமை பறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. பொதுவாகவே தலைவர் யாராவது ஒருத்தருனாலே சும்மா விடமாட்டார். ஒட்டுமொத்த தமிழக இந்தியாவிற்கும் சொன்ன தலைவர் சும்மா இருப்பாரா? நம்முடைய வெற்றி தலைவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சரியாக தான் இருக்கிறது. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சிம்பிளா ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். இந்த கண்டனம் ஏற்பாட்டம், இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எதற்காக வேண்டி? முதல் SIRனா என்ன? இதற்கு முன்னாடி என்ன இருந்துச்சு தெரியுமா? SSR இருந்துச்சு. அப்படின்னா என்னங்க? வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் ஏதோ தீர்த்தம் செய்வாங்க. என்ன செய்யறது, என்ன என்ன வச்சிருக்கிறாங்க, ஆவணங்கள் வச்சிருக்காங்க பார்த்துட்டு அவங்களுக்கான விஷயங்களை கொடுத்துருவாங்க. அவங்களுக்கான ஆவணங்கள் பட்டியலை கொடுத்துருவாங்க. அப்போ திருத்தத்தை செய்து கொடுத்தார்கள். ஆனால் இன்று SIR என்ற குழப்பத்தை ஏற்படுத்தி ஓட்டை திருடுறாங்க. அன்னைக்கு ஓட்டை கொடுத்தாங்க, இன்னைக்கு ஓட்டை திருடுறாங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இவங்க ஓட்டை கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா இவ்வளவு பெரிய கண்டனம் ஆர்ப்பாட்டமோ இந்தியா முழுவதும் பேசப்படுற அளவுக்கு ஆயிருக்காது. இவங்க திருடுறாங்க. ஓட்டு உரிமைகள். ஒருத்தர் 50 வருஷமா இருக்கிறாரு, அவர் நீங்க இல்லைங்கிறாரு. 72 லட்சம் வாக்காளர்கள் பீகார்ல வாக்கு பறி போயிருச்சு. எல்லாருக்கும் தெரியுமா? இப்போது வரையும் இந்த கணக்கு வரையும் 72 வாக்காளருடைய லட்சம் வாக்காளருடைய வாக்குகள் பறி போயிருச்சு. அந்த தேர்தல் வகுப்பாளர் இருப்பார்ல, அவர் சொல்றாரு, பீகார் மக்கள் தான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க. என்ன சொல்றாரு? இந்த ஹாப்பி, ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க அப்படின்னு.
குழப்பத்தில இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. இதை ஏன் ஆட்சியாளர் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு கேக்குறேன். மத்த விஷயத்துல அப்பா விளம்பரம் பண்றதுக்கு கோடி கணக்குல செலவு பண்றாரு. இந்த மக்களோட அடிப்படை பிரச்சனை, ரொம்ப முக்கியமான பிரச்சனை, இதெல்லாம் ஏன் எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாரு? ஏன்னா சொன்னா மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க. விழிப்புணர்வு அடைஞ்சிட்டா இவங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. மக்களை முட்டாளாவே வச்சு இவங்க ஆட்சியிலேயோ அதிகாரத்திலேயோ இருக்கிறத நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா சொல்றேன், 2026ல நாங்க தான், நாங்க மட்டும்தான். நம்ம கழக தோழர்களுக்கு மற்றும் IT wing சார்ந்த நண்பர்கள், விர்ச்சுவல் வாரியர்ஸ், உங்க எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள். அவர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி நாம மட்டும் கிடையாது, ஓட்டுரிமைங்கிறது அவங்க அவங்களோட உரிமை, அவங்க யாருக்கு வேணாலும் ஓட் பண்ணலாம், அதெல்லாம் நம்மளோட பிரச்சனை கிடையாது. அது வந்து 2026ல மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. தயவு செய்து இல்லாதவங்க எல்லாத்துக்கும், அவங்க மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களாவே இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நம்ம உதவி பண்ணி அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடைக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் உறுதுணையா இருக்கணும். இளம் வாக்காளர்கள் வர சட்டமன்ற தேர்தல்ல தயவு செய்து சொல்றோம், நீங்க எல்லாம் கரெக்டா ப்ராப்பரா அவங்க என்னென்ன ஆதாரங்கள் கேட்கறாங்களோ அதெல்லாம் கொடுத்து தயவு செய்து உங்களோட ஓட்டுரிமையை பெறுங்க. நீங்கெல்லாம் வந்தாதான் கண்டிப்பா நிச்சயமா இந்த தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் செல்லும். இல்லைன்னா இப்படியே ஓட்டுக்கு 500 1000 போயிட்டு இருக்கோம். தயவு செய்து நீங்கெல்லாம் பொறுப்போட புரிஞ்சு உங்களோட ஓட்டுரிமையை உறுதிப்படுத்திக்கங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க மத்த யார் உங்க நண்பர்கள் யார் இருந்தாலும் அவங்களுக்கு இதை பத்தி தெரியலைன்னா தயவு செய்து அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு எப்படி இதை பண்ணணும், இந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு அவங்களுக்கு விளக்கி சொல்லி அவங்களுக்கு உறுதுணையா இருங்க. ஒவ்வொரு இப்ப கரண்ட்ல பாத்தீங்கன்னா பிஎல்ஓ அதிகாரிகளே சொல்றாங்க, ஒவ்வொரு வார்டுலயும் ஒவ்வொரு பூத்துலயும் 20% மக்களுக்கு தான் இந்த ஃபார்ம் போய் சேர்ந்திருக்கு. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இங்க யாரு பொறுப்பு வகிக்கிறாங்களோ தயவு செய்து இந்த மாதிரி வீடு வீடா நீங்களே ஏதாவது ஒரு 10 வீடை சூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபார்ம் எல்லாம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்குதா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தயவு செய்து போய் பாருங்க. பார்த்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சில கேள்விகள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கேட்கிறோம். ஏன்னா இந்த SIR வந்து கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில இருக்கும் போது எதுக்காக இவ்வளவு அவசர அவசரமா இந்த SIR கொண்டு வந்தீங்க? அதே மாதிரியே பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பீகார்ல நடந்த இந்த வாக்கு திருட்டு பெரிய பேசும் பொருளாகி எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல குறிப்பா ஒரு 12 மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல மட்டும் தேர்ந்தெடுத்து அங்க மட்டும் இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இதே மாநிலம் தானே அசாம, அசாம்ல மட்டும் ஏன் நீங்க வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த வாக்காளர் திருத்தத்தை மாத்தி வச்சிருக்கிறீங்க? இந்த உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா என்பது தகுதி வாய்ந்த அனைவருக்கும் வாக்குரிமை கிடைக்கப்பெற வேண்டியது ஒன்று. தயவு செய்து அவசர பணியினால் அவர்களுடைய உரிமையை தயவு செய்து கேள்விக்குறியாக்கி விடாதீர்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, ஈரோட்லயும் பெருந்துறை இந்த சட்டமன்ற தொகுதியிலாம் புலம்பெறும் வாக்காளர்கள், அவங்க வந்து புலம்பெறும் தொழிலாளர்கள், அவங்க வந்து நிறைய இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை எப்படி நீங்க சரி பண்ணி கொடுப்பீங்க? அவங்களுக்கு ஏதாவது சிறப்பு முகாம் ஏதாவது போட்டு ரெடி பண்ணி தருவீங்களா? இல்ல தமிழகத்தை நிரந்தரமாக வசிப்பிடமாக அவர்கள் கருதாத நிலையில் அவர்களுக்கு இங்கே வாக்குரிமை வழங்கினால் அது தேர்தல் முடிவை பாதிக்கும். அதுவும் குறிப்பா பெருந்துறை சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் யாருமே எதிர்பார்க்காத வகையில் பாதிக்கும். எனவே இது குறித்து தேர்தல் ஆணையம் தயவு செய்து உரிய விளக்கம் தரணும். இந்த பணி நிறைவடைந்த பின்னர் வெளிவரும் வாக்காளர் பட்டியல், இப்ப இதெல்லாம் முடிஞ்சோடனே அந்த வாக்காளர் வரைவு பட்டியல் வரும். நீங்க வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சி தான். ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பொதுவா முன்னணி சேனல்கள் எடுக்கிற சர்வேலேயே தமிழக வெற்றி கழகம் 27% 30% தனி ஒரு பெரும் கட்சியாகவும் 2026 ஆட்சி அமைக்கும் என்று சொல்லக்கூடிய நிலையில் உள்ள தமிழக வெற்றி கழகம். இது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் போது நீங்க ஒரு சிலர் பங்காளி, உங்க பங்காளிகளுக்கு உள்ளார மட்டுமே அந்த வாக்காளர் விரைவு பட்டியலை உங்களுக்குள்ளார மட்டும் கொடுக்காம பொதுமக்கள் எல்லா கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எல்லாருமே வாக்காளர் பட்டியல் சரி பார்க்கிற மாதிரி இந்த ஏற்பாடு தேர்தல் ஆணையம் செஞ்சு தரணும். அப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தான் உங்க மேல மக்களுக்கு நல்ல அபிப்பிராயம் வரும். இல்ல நீங்க திரும்ப பண்ண மாதிரியே அந்த ஏக்கும் பிக்கும் மட்டும்தான் தருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயமா தான் நாங்க கருதுறோம். தயவு செய்து சொல்றோம், நீங்க திரும்ப திரும்ப இந்த SIR வந்து மக்களுக்கு எதிராக இருக்குது. தயவு செய்து இந்த SIR வந்து நீங்க மறுபரிசீலனை செய்யணும். இப்ப வர சட்டமன்ற தேர்தல் வர வரைக்கும் இந்த SIR வந்து நீங்க நிறுத்தி வைக்கணும்னு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.